ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தரிசனம் பண்ண போகிறது கிடப்பில் போடப்பட்டிருக்கும் பாபாவுடைய கோயில் மற்றும் பாபாவுடைய சிலையை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம பேச போகிறோம் சாய்ராம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா பாபாவுக்கு ஏற்படுத்தின கோயில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தென்காசி என்ற மாவட்டத்தில் பெத்தான் பிள்ளை குடியிருப்பு பகுதியில் இந்த கோயில் பாபாவுக்குன்னு உருவாக்கியிருக்காங்க. இந்த பெத்தான் பிள்ளை குடியிருப்பு பார்த்தீங்கன்னா கடையம், அதே போல் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்குறிச்சி இரண்டு ஊருக்கு நடுவில் தான் இந்த பெத்தான் பிள்ளை குடியிருப்பு இருக்குது. அதாவது தென்காசி மாவட்டத்தில். இங்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடத்துக்கு முன்னாடி பாபாவுடைய கோயில் அமைக்க இங்கே கடகால்லாம் எடுத்திருக்காங்க. அதாவது பேஸ்மெண்ட்லாம் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்குறீங்க நீங்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு ஒரு சிலையை வந்து பிரதிஷ்டமாக பண்ணியிருக்காங்க. இந்த பாபாவுடைய கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா பல பக்தர்கள் வந்து இங்கே பாபாவை வணங்கியிருக்காங்க. இப்போ இந்த பதிவு எடுத்த பக்தர் வந்து ஒருத்தர் உருக்கமாக பேசியிருக்காரு. அதாவது, பாபா, 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நானும் என் மனைவியும் அடிக்கடி உன்னாண்ட இந்த கோயிலுக்கு வருவோம், இப்போ உங்களுக்கு இந்த நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட இந்த ஒரு பதிவை அவர் கொடுத்துருக்காரு. இங்கே இருக்க பாபாவுக்கு அந்த சாய் பக்தர் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய கோயிலை இந்த இடத்துல இருக்க இடத்த எல்லாமே சுத்தம் பண்ணி பாபாவுக்கு குளிப்பாட்டி, அதே போல் பாபாவுக்கு புது ஆடையெல்லாம் வச்சுட்டு நெய்வேதியெல்லாம் வச்சு கற்பூரம் ஆரத்தியெல்லாம் காட்டி பாபாவை வழிபட்டு இருக்காரு. அந்த சாய் பக்தர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறேன். அதே நேரத்தில் இந்த கோயில் வந்து நல்லபடியாக அசுர வளர்ச்சி அடைஞ்சு இங்கே எண்ணற்ற சாய் பக்தர்கள் வரணும், பாபாவுடைய ஆசீர்வாதம் அருளும் அவங்க பெறணும்னு சொல்லிட்டு நம்ம மனதார வேண்டிக்கலாம். சாய்ராம், ஒரு சின்ன விண்ணப்பம். தென்காசி, அதே போல் கடையம், அதே போல் ஆழ்வார்குறிச்சி, இந்த பெத்தான் பிள்ளை குடியிருப்பு பகுதியில் இருக்க சாய் பக்தர்களாக இருந்தீங்கன்னா இந்த கோயில் கரெக்டாக எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த கோயில் வந்து சீக்கிரமாக பாபாவுடைய ஆசீர்வாதத்தில் கட்டி முடிக்கணும். இந்த இடத்துல சாய் பக்தர்கள் நிறைய பேர் வந்து பாபாவை வணங்கணும். பாபாவுடைய அருள் ஆசியும் அனைவருக்கும் கிடைக்கணும். இந்த இடத்துல இப்போ இருக்கிற சாய் பக்தர்கள் வந்து இந்த பதிவை உருக்கமாக பேசி போட்டிருக்காங்க. தொடர்ந்து இந்த பதிவும் நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். பாபாவுடைய அருள் ஆசியும் நம் அனைவருக்குமே கிடைக்கணும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.
அன்பு சாய் பக்தர்களே, இப்பொழுது நான் இருப்பது பெத்தான் பிள்ளை குடியிருப்பு. இந்த பெத்தான் பிள்ளை குடியிருப்பில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு அருமையான பாபா. இந்த பாபாவை பாருங்க, கவனிக்க ஆள் இல்லாம. ஆனால் இந்த நானும் எனது மனைவியும் ஒரு வருடத்திற்கு 2 வருடத்துக்கு முன்னாக வார வாரம் வந்து மாலை வாங்கி போட்டு பிஸ்கட் வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணி போய்கிட்டு இருந்தோம். இந்த அருமையான பாபாவை கவனிக்க ஆளுங்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. தயவு செய்து நல்லுள்ளம் கொண்டவர்கள் இந்த வீடியோவை பார்த்து முடிந்தால் இந்த இந்த பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து சிலை இப்போ சரி பண்ண கொடுக்கறதுக்கு உதவி பண்ணீங்கன்னா சரி பண்ணி கொடுத்து நான் வியாழக்கிழமை தோறும் காலையில் வந்து அவருக்கு வந்து மாலை அணிவித்து வார வாரம் வியாழக்கிழமை தோறும் வந்து அவரை மாலையிட்டு சந்தன குங்குமம் வச்சு பிஸ்கட் வச்சு நைவேத்தியம் பண்ணுவேன்னு உங்கள் எல்லோரும் முன்னாலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான சாய்பாபா. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி. ஷீரடி வாசாய வித்மகே சச்சிதானந்தாய தீமகி தன்னோ சாயி பிரசோதயாது. நன்றி ஐயா.
Sai Sai.